முடிஞ்சா வியாபாரம்? எவ்வளோ ஆச்சுண்ணா? பார்த்துட்டு இருக்காங்க. 8 மாதம் சனையா? 8 மாதம் இது சன மாடு தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி? இதெல்லாம் பல்ல வச்சிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஆந்திரா மாநிலம். ஸோ நிறைய வந்து மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி போகுது அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தோம் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து ஒரு கன்றை வந்து பார்க்குறீங்க பாருங்க, காளைக்கன்று பாய்ச்சல் வந்து இருக்கு. இந்த கன்று 27,000 வந்து விலை சொல்கிறாங்க. காளைக்கன்று அதான் பாய்ச்சலும் வந்து இருக்கு. பேசி எடுக்கலாம் தேவைப்பட்டா. சாந்திபுரம் மாட்டு சந்தையில் தான் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து கம்மியான அளவு தான் மாடுங்க வந்திருக்கு. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம், இருக்கிறத வந்து பார்ப்போம். நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்கள்லாம் வந்து தெரியுதுங்க. ஸோ அந்த வளர்ப்பு கன்றுங்கள்லாம் எப்படி போகுதுங்க ரேட்டுங்க, ஸோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ இங்கே வந்து ஒரு ஜோடி காளை வந்து இருக்குது பாருங்க. பல்லனா? பல்லு இல்லை. எந்த ஊருது? ஏர் பழகிட்டீங்களா? இல்லை ஏர் பழகிட்டீங்க. ஸோ பல்லு போடலை, ஏரெல்லாம் வந்து பழகி இருக்க காளை தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி?
70,000.
70. சரி, ஜோடி வந்து 70 சொல்லியிருக்காங்க. இதை பேசி அனுசரிச்சா வந்து எடுக்கலாம் வாங்குற மாதிரி இருந்தால். நம்ம சொல்லியிருக்க விலை அது. நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் பேசி அதை கம்மி பண்ணி எடுக்கலாம். அடுத்து இங்கே வந்தீங்கன்னா இந்த ஜோடி வந்து சில டைப்பில் வந்து இருக்குது. இதெல்லாம் பல்ல வச்சுருக்கோம். நான் ஹைட்டு கம்மி தான் மாடு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. பல்ல ப்ரோ கடை சனியாக இருக்கா இல்லை சூளா?
ಇಲ್ಲ சேனல்.
சனை இல்லை. நல்லா இருக்கு ஜோடி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ ஜோடி? ஜோடி 70. ஜோடி 70 சொல்லியிருக்காங்க. சனை கிடையாது. பேசி அனுசரிச்சா வந்து எடுக்கலாம். இது நல்லா இருக்கு இந்த காளைக்கன்று.
வாங்கிட்டாங்களாட்டங்குது. இது ஒன்று தான் நல்லா வந்திருக்கு இந்த வாரம். இங்கே முடிஞ்சா வியாபாரம்?
முடிச்சண்ணா.
எவ்வளோ ஆச்சுண்ணா?
21 ஆச்சுண்ணா.
21. 21க்கு வந்து எடுத்திருக்காங்க. நல்லா தான் இருக்குது. நம்ம மூக்கங்கயிறு கூட குத்தலை. காளாக்கண்ணு. வளர்ப்பு கிடாரிங்க வந்து இருக்கு பாருங்க. கிடாரிங்க தான், பொட்டக்கன்றுங்க. ஸோ வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ 26 பக்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க ஜோடி. எவ்வளோ முடியும்னு தெரியல. கேட்டு இருக்குது, அவ்வளோ கேட்டு இருக்காங்க. ஸோ இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் நாட்டு மாடுங்கிறது கம்மியாக தான் வரும். ஒரு சில வாரம் வரலாம், ஒரு சில வாரம் வராமலேயும் போகலாம். நாட்டு மாட்டுக்காக வந்து வரீங்கன்னா ஸோ ரொம்ப லாங்லேருந்து வர வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா வாரமே வந்து ஒரே மாதிரி வராது. நான் போன வாரம் ஓரளவுக்கு இருந்துச்சு. இந்த வாரம் வந்து பார்த்தீங்களா அதை விட கம்மியாக இருக்குங்க. இங்கே வந்து ஒரு ஜோடி காளை வந்து இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா உடம்பு.
ఒకటి 10 చెప్తాం.
110. பல்லு ஓட்டுச்சா இல்லையா?
ఒకటే హిందీ ఒకటే ఇది.
ஒன்று பல்லு போட்டுருக்கு, ஒன்று பல்லு போடலை. ஸோ அந்த கருப்பு நல்லா இருக்கு. அந்த சைடு இருக்கு பாருங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெரிய இதாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். 1.10 சொல்கிறாங்கண்ணா ஜோடி. பேசுனா அதை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. பேசி எடுக்கணும். வந்து இந்த சைடு வந்து இங்கெல்லாம் வளர்ப்பு கன்றுங்க, பெரிய காளைங்களாம் வந்து இருக்குங்க. அப்படியே பார்ப்போம், பார்த்துட்டு இருக்காங்க.
இது எப்படி இருக்கு பாருங்க மாடு. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலுக்காக வேணா நல்ல மாடுங்க. ஏன்னா சனியாக இருக்கான்னு தெரியல. ஏதாவது சூளா வரும். எத்தனை மாதம் ஆகுது? சூளா இல்லை சூ 8 மாதம் சனியா? 8 மாதம். பின்னாடி போன நாய் எட்டி நிற்கிது. பல்லு ப்ரோ?
அண்ணா 6 பல்.
6 பல்லு. எந்த ஊருது?
அண்ணா இது விஜயவாடா பக்கத்துல ஏலூர்.
எந்த ஊருது? ஆ சரி, நல்லா இருக்கு. சன மாடு தான்.
விஜயவாடா பக்கத்துல ஏலூர்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
37,000.
37. ஷோ மாடு பேசி எதை எடுக்கலாம். அவங்க இதுக்கு பாலெல்லாம் கறந்தா எவ்வளோ கறக்கணும் இதெல்லாம்?
அண்ணா 2.5-3 லிட்டருக்கு.
2.5 3. ஆ அவ்வளோதான்.
இல்ல 2.5-3 லிட்டருக்கு.
ஆ ஆ சரி சரி.
கண்ணுக்குட்டிக்கு 1 லிட்டர் போயிடுச்சுன்னா 2 லிட்டர் கறந்துக்கலாம்.
ஆ
பணக்கார ஆறாம ஷோ.
ஆ பேசி எடுக்கலாம், நல்லா இருக்கு.
லைஃப் மெசேஜ்
அப்படியே வந்து இந்த சைடு இருந்தீங்களா, இங்கே வந்து ஒரு காளைக்கன்று இருக்கு பாருங்க. நல்லா உடம்பு நல்லா மீடியம் சைஸில் இருக்கு. நல்லா இருக்கு. ஆனால் வந்து பார்க்கறதுக்கு நல்லா உடம்புல. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. பாய்ச்சலாம் என்னன்னு தெரியல. பாய்ச்சல வரும் பாய்தா இல்லை எல்லாம் இருக்கு. நல்லா தெரியும். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
37.
37. 37. நல்லா இருக்கு. எதை பேசி அனுசரிச்சு எடுக்கலாம். கம்மியாக தான் இருக்குங்க நாட்டு மாடுங்க. ஸோ வர்ற மாதிரி இருந்தால் ரொம்ப லாங்லேருந்து வர வேணாம். உங்களுக்கு வந்து பார்த்தா தெரியும். அவ்வளோலாம் கிடையாது. நம்ம குந்தாரப்பள்ளி சந்தையில் நிறைய இருக்குங்க. இங்கே வந்து ஒரு பெரிய காளை இருக்கு பாருங்க, ஜோடி. இதுதான் வந்து சந்தை அளவுக்கு வந்து இருக்குங்க. போன வாரம் நிறைய இருந்துச்சுங்க நாட்டு மாடுங்க. இந்த வாரம் ஒன்றுமே இல்லை. சரி ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து மாடுங்க வந்து கம்மியாக தான் இருக்குது. நாட்டு மாடு இருந்ததெல்லாம் பார்த்தாச்சு. அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் மாடுங்க வந்து பார்ப்போம். ஸோ தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம் நம்மளோட யூடியூப் சேனலில். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.